என்னடா இவருக்கு? நான் என்ன பண்ணாரு?
யார் அவன்?
யாரு?
யாரவன்?
எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டவன்?
டேய், சின்ன பையன்
ஓய்
சின்ன பையன்
என்ன வார்த்தை சொன்னா? ஈட்டக்கால் செருப்புக்கு சமனு சொன்னான்.
செருப்புன்னு சொல்லிட்டான்.
ஆமா,
காலாளின் வேலையை கரத்தால் செய்யக்கூடிய நாயின்னு சொன்னான்.
ஏ நாய,
நாய் அவனுக்கு நாய் என்ன?
யார் நாயா?
அவன் சொல்லிட்டு போறான் பாரு.
டேய், சொல்லலாமா?
நாய் நாய் என்ன?
சொல்லலாமா?
டேய், செருப்பின் சிறப்பு அவனுக்கு தெரியுமா?
ஓய் தெரியும்.
தெரியாது.
டேய், ராமர் காட்டுக்கு செல்லும் போது
ஓய்
ஏய்,
14 வருஷம் அந்த செருப்பு தான் நாட்டையே ஆண்டது.
ஆமா
அப்பேற்பட்ட செருப்பின் சிறப்பு அவனுக்கு தெரியாது.
தெரியாது அவனுக்கு.
டேய், ராமாயணத்துல
ஓய்
கூனி சகுனி இவன் தான்டா சனி.
மகாபாரதத்துல இந்த நாட்டை சரி
நீ சனி இல்லை, சனிய சக்கடை.
சக்கடை யாரு?
ஐயா யாரு?
யாரு?
பட்டாசு பாலி.
சபர்.
ஐயா வாய வாய்ப்பை வாய்ப்பை சொல்லு.
டேய், விடவே கூடாது.
ஓய்
விடாத.
அப்படி இருக்கும் போது கூட இருந்தே குழி பறிக்கணும்.
ஆமாங்க.
ஏய்
டேய், அதுக்கு நீ உறுதுணையாக்கணும்.
ஓய் நாங்களா எப்பா உன் பேச்சு கேட்டு உன் முன்னால வரமாட்டோம்.
ஏண்டா
ஏன்னா நான் சொல்றேன் வாங்க, ஒரு எலியும் தவளையும் ரொம்ப நாளா கூட்டாளிகளான்தான்.
நண்பர்களா இருந்தாங்க தெரியாது, நீ தான் சொல்ற சொல்லு.
இது யாருன்னா தெரியுமா? அது என்ன பேசிக்கிட்டீங்க? 2 மீட்டர் கயிறு எடுத்து எலி கல்ல தவளை கல்ல கட்டிக்கிட்டீங்களா?
கட்டிக்கிட்டீங்க.
எங்க போனாலும் 2 பேரும் ஒன்னா போய் ஒன்னா வரணும்னு பேசிக்கிட்டீங்களா?
சரி.
எலி எங்கெங்க சுத்தம்
டேய், காடு மோடு எல்லாத்தையும் சுத்தம்.
எல்லாம் சுத்தி வந்தது.
ஆமா.
பின்னாடியே தவளை சுத்தி வந்தது. தவளை ஒரு நாள் கேக்குது, டேய் நண்பா எனக்கு தஞ்சாவூர் வந்துச்சுடா, வாடா தண்ணிக்கு போலான்னு கூப்பிடுது.
நண்பா,
வாடா போலான்னு எலி ரெண்டு பேசி நேரா போதுங்க.
ஆமா, தவளை கூட்டும் போத எலிய.
ஒரு கந்து நடு தண்ணி இருக்குது. தவளை எகிரி குச்சுது.
அடடா, தண்ணி பார்த்தோன்னே குஷால இருக்கு, அதனால எகிரி குடிச்சு தவளை.
குசாலு உள்ள போய் பல்டேஷன் குசாலா இருக்குது. எலிக்கு நீச்சல் தெரியுமா?
தெரியாது, கொஞ்ச நேரம் தான் பிடிக்கும்.
எவ்வளவு நேரம் பிடிக்கும்? எலி செத்து போச்சு.
சேர்த்து போச்சு.
அந்த நேரம் ஒரு கரடை கட்டு விட்டுன்னு வந்துக்குது தீனிக்காக.
தீனிக்காக பசிக்காக வருது.
இந்த எலி அதை பார்த்துச்சு.
பார்த்துடுச்சு.
உடனே எலி தூக்குச்சு. கூட என்ன போவோம்?
தவளையே போவோம்.
தவளையும் போவோம்.
ஆமா.
அது மாதிரி எலியும் சாப்பிட்டுச்சு தவளையும் சாப்பிட்டுருச்சு. அது மாதிரி உன் பேச்சு கட்டு வந்துன்னு வச்சுக்கோ, உன்னை ஓத்தான்றோம் எங்களை ஓத்தான்னுவான். உன்னை ஓதிக்கிறோம் எங்களை ஓதிப்போம்.
கம்முனாட்டிய கூட தான் இருக்கணும்.
ஏய்,
செத்தால நீங்க கூட தானே இருக்கணும். டேய், அப்படி இருந்தீங்கன்னா இந்த அமைச்சர் பதவி உனக்கு, தளபதி உனக்கு.
சாபாஸ்.
படை தளபதி நாடி அதே காவலா.
டேய், அப்படி இருக்கும்போது என் மனைவி மீனாவை சந்திக்க வேண்டும்.
ஏய், நம்ம பொண்டாட்டி பார்க்கணும்.
நம்ம பொண்டாட்டி கூட்டு போயிடாத, போயிடாத.
நீ போ.
டேய், பார்க்க வேண்டும், புறப்பட்டு போகலாம்.
புறப்படு.
போல வளைவதில் நான் கண்ட
காணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனியே வைப்பதா? அங்கே தலைகுனியே வைப்பதா?
சிரிப்பவர்கள் ஆடவர் இல்லை, ஆடவர் இல்லை.
ஓட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ?
தோட்டக்காக போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ.
ஓட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதோ? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைத்தார் ஏட்டிலே, அங்கே எழுதி வைத்தார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கின்றவர் ஆடவர் இல்லை, ஆடவர் இல்லை.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே, மனிதன் என்னும் போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே, பூனையல்ல புலிதான் என்று போக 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 காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் ஆடவர் இல்லை, ஆடவர் இல்லை.
வணக்கம் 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 வணக்கம். கன்னி தாய் மணக்க, காவேரி புகழ் மணக்க, எங்கும் மேல் மணக்க, இன்பம் எல்லாம் புரிந்தது அனந்தபுரி நாடு.
அனந்தபுரி நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ராஜா என்ற பெயரோடு சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகிறேன். அது மட்டும் கிடையாது, எனக்கு ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற தங்கை, பாச தங்கை இருக்கின்றார். என்னுடைய தங்கையின் பெயரோ ஆனந்தி. என்னுடைய தங்கையின் பெயரோ ஆனந்தி. இப்போதே சென்று என்னுடைய தங்கையை சந்திக்க வேண்டும் அல்லவா? கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனி மரம்தானே. கடவுளும் நீயும் ஒரு தாய் பிள்ளை, இருவரும் தனி மரம் தானே. அவனுக்கும் எனக்கும் அன்னையும் இல்லை, அதனால் ஓரினம் தானே. நதி என்றால் முறையுண்டு, வாழ்வென்றால் முறையுண்டு. வந்தால் அயமழை காலம் ஆயுள் முழுதும் ஐப்பசி மாதம்.
மச்சான் வாங்கி தந்த மல்லிகப்பு அது கனகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு. ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகப்பு அந்த கனகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு. ஆசை மனச தோட்டு அது மாமன் நினப்பு தோட்டம். அம்மா மாரியம்மா சேர்ந்து கும்மியடி. ஏய் மணிக்கு தொழிலுக்கு பாட்டு சொல்லுவேன். போற வழி போகையிலே அவ ஓடி வந்து வழிகாய்த்தா தந்தன தானா தந்தன தானா. கூட வந்து கொஞ்சம் மல்லி அவ சேலையத்தான் கைப்பிடிச்சா தந்தன தானா தானா தந்தன தானா. கண்ணு மூடிக்கிட்டு கட்டி கட்டி தங்கோடிச்சா வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு தான் கிளம்பு. அட கண்ணு முழிச்சா மாமனத்தான் காணவில்லை. நடந்த கதை அத்தனையோ கனவு. போகணுன்னு அவ காதை கட்டா காதை கட்டா தந்தன தானே தானா கொலுசு ஒண்ணு போடணுன்னு அவ காதை கட்டா காதை கட்டா தந்தன தானே தானா தந்தன தானே. கண்ண ரெண்ட மூடிக்கின்னு கட்டி கட்டி தான் போடிச்சா வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு தான் ஆடா கண்ணு முழிச்சா மாமனத்தை காணவில்லை. நடந்த கதை அத்தனையோ கனவு. வணக்கம் வணக்கம் வணக்கம். இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தது. இதே நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ஆனந்தி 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 என பெயர் கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ஒரே ஒரு அண்ணன், ஒப்பற்ற அண்ணன், பாசக்கார அண்ணனை சந்திக்கணும். அண்ணா
தங்கா,
அண்ணா அண்ணா வணங்குகிறேன் அண்ணா.
தங்கா, அண்ணனுடைய ஆட்சி என்றென்று உனக்கு இருக்குமா?
அப்படியா?
தங்கா, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் நம்மை விட்டு பிரிந்த பிறகு உனக்கு தாய்க்கு தாயாகும், தந்தைக்கு தந்தையாகும்.
ஆமா அண்ணா,
உன்னை தாளாட்டி சீராட்டி அரும்பாடுபட்டு வளர்த்து வருமா?
அது உண்மைதான் அண்ணா.
தங்கா, எப்படி எல்லாம் தெரியுமா வளர்த்து வர?
எப்படி அண்ணா?
பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், காலை பொழுதை கண்டேன், கதிரை கண்டேன், பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், காலை பொழுதை கண்டேன், இந்த கதிரை கண்டேன், உன்னை கண்டேன் நெஞ்சில் உறவை கொண்டேன், நீயும் இல்லை என்றால் நான் எங்கே செல்வேன்?
அப்படியா?
நீ வந்ததால் தானே பூ வந்தது, நீ வாடினால் வந்த பூ வாடுமே, என் கண்ணான கண்ணே கலங்காது எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
அப்படி அண்ணா?
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கே நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை.
அப்படியா?
ஆமாமா. கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, இங்கே நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை. வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை, உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை. நீ வந்ததால் தானே பூ வந்தது, நீ வாடினால் வண்ண பூ வாடுமே.
ஆஹா
என் ராஜாதி கண்ணே நீ கலங்காது, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே. நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீர் ஓட்டமா, அதை நான் பார்க்கவா மனம்தான் தாங்குமா எந்தன் பொன் வண்ணமே.
அண்ணா,
அது மட்டும் கிடையாதம்மா, ஓலை குடிசிலே பிறந்தாலும் உன்னை ஒருபோது கஷ்டத்துல வளர்த்தது கிடையாதம்மா.
ஆமா அண்ணா.
ஐயா, எப்படி தெரியுமா?
எப்படி அண்ணா?
கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, நாம் கண்ணீரிலே ஒரு நியாயம் இல்லை. கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, நாம் கண்ணீரிலே ஒரு நியாயம் இல்லை. நீ வந்ததால் தானே பூ வந்தது, நீ வாடினால் வண்ண பூ வாடுமே. என் கண்ணான கண்ணே நீ கலங்காது. தங்கா, இப்படி எல்லாரும் பாடுபட்டு உன்னை வளர்த்தோரம்மா.
அண்ணா. ஆமா அண்ணா.
தங்கா, அண்ணனுக்கு ஒரு நீண்ட நாள் கனவு ஒன்று இருக்கிறதம்மா.
என்ன கனவுண்ணா?
அந்த கனவை எப்படி நிறைவேற்ற போறேனே தெரியவில்லையே.
அப்படி என்ன கனவண்ணா?
தங்கா, உனக்கு ஒரு அழகான திருமணம் செய்து வைத்து பார்க்கணும்னு அண்ணனுடைய ஆசைம்மா.
அண்ணா, போது நிறுத்துங்க அண்ணா.
தங்கா,
முதல்ல உங்களுக்கு தானே திருமணம்.
முதல்ல உனக்கு தாமா திருமணம் தங்கா.
அண்ணா. உங்களுக்கு தான் திருமணம். உங்களுக்கு திருமணமாகி எனக்கு ஒரு அண்ணியார் வந்து உங்களுக்கு பிறக்க போவோம் ஆண் மகனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
ஏ அந்நியார் வந்து ஏ என்னது, எனக்கு ஒரு திருமணமாகி எனக்கு பிறக்க போற ஆண் குழந்தை நீ திருமணம் செய்துக்கணும்.
ஆமா அண்ணா.
தங்கா, அப்படி எல்லாம் கனவுல கூட நடக்காதுமா. ஏன்னு கேட்டா அப்ப வயசான ஆயாவத்தாமா இருப்ப.
அண்ணா
தங்கா
ஐயா
அது மட்டும் இல்லம்மா, உன்னுடைய அண்ணன் மகனை நீ திருமணம் செய்து கொண்டா உன் அண்ணன் என்ன வேலை தெரியுமா?
செய்து கொண்டால் என்ன வேண்டும் ஐயா?
மாமனார் ஆகணும்.
அண்ணா, நான் ஒரு பெரிய சிறு பிள்ளை அல்லவா, ஒன்றும் தெரியவில்லை அண்ணா.
தங்கா, ஒன்றும் தெரியவில்லை.
ஆமா அண்ணா.
இதுக்கப்புறமாச்சும் தெரிந்து அறிந்து பேச வேண்டும் அம்மா.
அப்படியா?
தங்கா, மாப்பிள்ளை யாருன்னு சொன்னா வானத்துக்கு பூமிக்கு மேல கீழே குதிப்பம்மா.
அப்படி யார் அண்ணா?
தங்கா, மாப்பிள்ளை யாருன்னு கேக்குற, அத்தை மகன் சங்கர் தாமா.
ஆமா அண்ணா.
நான் அடிக்கடி சாமி கிமி வந்துதா
அண்ணா, அத்தை மகனா?
தங்கா? ஆமா, அத்தை மகன் சங்கர் தாமா.
அப்படியா அண்ணா?
ஏ தங்கா, ஏ
அண்ணா, நீங்க பேசினே இருந்தா பேசிக்கொண்டேதான் இருக்கணும்.
பேசிட்டே இருந்தா ஆமா.
உடனடியாக சென்று அத்தை மாமாவிடம் சென்று எனக்கு பரிச போட்டுட்டு வாங்க அண்ணா.
ஏ ஏ இவ்வளோ நேரம் என்ன திருமணம் செய்துக்குன்னு சொன்னவோ ஆசை, அதெல்லாம் எல்லாருக்கும் தான் இருக்கு ஆசை.
ஆமா அண்ணா. அண்ணா, அது மட்டுமல்ல, உங்களிடம் ஒரு விஷயத்தை நான் கூற வேண்டும் அண்ணா.
தங்கா, ஏ என்னிடம் ஒரு விஷயத்தை கூற வேண்டுமா?
ஆமா அண்ணா.
என்னம்மா?
அண்ணா, நானும் அத்தை மகன் சங்கரும் சிறு பிள்ளையாக இருக்கும் போது காதலித்து வருகிறோம்.
தங்கா, ஏ அத்தை மகன் சங்கரோ சிறு வயதிலிருந்தே காதலித்து வரீங்க.
ஆமா அண்ணா.
அண்ணனுடைய அம்மா ஒரு வார்த்தை சொல்லல.
அண்ணா, இந்த விஷயத்தெல்லாம் எப்படி உங்களிடம் கூறுவது
தங்கா, அப்புறம் யாரம்மா திருமணம் செய்து வைப்பாங்க? அப்படியே கூட்டுன்னு போயிடலான்னு பாக்குறியா?
அண்ணா?
தங்கா, ஏ
அண்ணா, இன்னைக்கு சீக்கிரமாக சென்று பேசிவிட்டு வர.
ஏ அப்படியா தங்கா, இப்பொழுது சென்று அத்தை மாமாவை சந்தித்து உனக்கு ஒரு அழகான திருமண பரிசத்தை போட்டு வரமா.
அப்படியா அண்ணா?
ஏ தங்கா,
இல்லடத்தில் அறுசுவை உணவு சமைக்க நீர் இல்லை.
ஏ
அதற்காக நீரோடிக்கு சென்று நான் நீர் எடுத்து வருகிறேன் அண்ணா.
ஏ நீரோடைக்கு சென்று நீர் எடுத்து வர போற.
ஆமா அண்ணா.
பார்த்து பத்திரமாக சென்று வரணும், புரியுதா?
அப்படியா
தங்கா, இப்பொழுது அண்ணன் செல்கிறேன், அத்தை மாமாவை சந்தித்து திருமண பரிசத்தை போட்டு வரேன்.
அண்ணா?
தங்கா, அப்படியா?
சீக்கிரமா வரணும். ஆமா அண்ணா.
அப்படியாகட்டுமா? அண்ணன் புறப்படுறேன்.